சூரா ரஹ்மான் அர் ரஹ்மான் சூறாவில் 29வது வசனத்தில் குல்ல யௌமின் ஹுவ ஃபீ ஷான் என்று உள்ளது. இதுக்கு அர்த்தம் ஒவ்வொரு நாளும் அவன் அலுவலில் இருக்கிறான் என்று வருகிறது. இதன் தப்சீர் விளக்கம் என்னன்னு கேட்கிறார். பொதுவாக கடவுள் நம்பிக்கை உள்ள மற்ற மதங்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டால், கடவுளுங்கிறவர் கொஞ்ச நேரத்துக்கு தூங்குவார், கொஞ்ச நேரத்துக்கு சாப்பிடுவார், கொஞ்ச நேரத்துக்கு ஓய்வு எடுப்பார். அவர் ஃபுல் டைம் ஒர்க்கு இல்லைன்னு வச்சிருக்கிறாங்க. கடவுளை வந்து தூங்குறாள் எழுப்பி விடுறதுக்கெல்லாம் நினைச்சிருக்கிறாங்க. சில அதுக்கெல்லாம் சில மந்திரங்கள்லாம் வச்சுருக்காங்க இல்லையா? அதை உடைக்கிறதுக்கு இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டால், கடவுளுங்கிறவன் அல்லாங்கிறவன் எல்லா நேரத்திலும் அலுவலில் இருக்கிறான். இறைவனுக்கு என்ன இல்லை, தூக்கம் இல்லை, அவனுக்கு ஓய்வு இல்லை, எல்லா நேரமும் கண்காணிச்சுட்டே இருக்கிறான். எல்லாம் அவன் கண்ட்ரோலில் இருக்குது. அவனுக்கு அசதி மறதி எதுவுமே கிடையாது. எல்லா நேரத்திலும் அலுவலில் இருக்கிறான். நான் பேசுகிறேன் இல்லைங்க, என்னுடைய ஒவ்வொரு விஷயத்தும் அவன்கிட்ட கண்ட்ரோலாக நடக்குது. இதை அவன் பார்த்துட்டு தானே இருக்கிறான். என்னையும் பார்க்குறவன் உங்களையும் பார்க்குறான்ல, உங்களை பார்க்குற உலகத்தில் எல்லாத்தையும் பார்க்குறான்ல. எல்லா நேரமும் எல்லாம் இயங்கிக்கிட்டு தானே இருக்குது. மனுஷன் மட்டுமா இயங்குறான்? ஆடு மாடு கழுதை குதிரை எறும்பு ஈ எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறானே. அனைத்துடைய இயக்கங்களும் அவனுடைய கண்ட்ரோலில் இருக்கும் பொழுது அவனுக்கு வேலை இருந்துகிட்டே இருக்குது. எல்லாம் கரெக்டாக போகுதான்னு என்ன செய்யறான், அவன் சொன்னபடி எல்லாம் போய்கிட்டு இருக்கிறது. அதே நேரத்தில் கண்காணித்து கொண்டிருக்கிறான். அப்போ அல்லாவுக்கு என்ன இருக்குது, எல்லா நேரத்துலையும் வேலை இருக்குன்னு என்ன அர்த்தம்னா, அவனுக்கு தூக்கம் இல்லை, அவனுக்கு ரெஸ்ட் தேவையில்லை, அவனுக்கு மறைவு தேவையில்லை. எல்லாத்தையும் எல்லா நேரத்திலையும் கண்காணிக்கக்கூடியவனாகத்தான் ஒரு கடவுள் இருக்கணும். அந்த கடவுள் கொள்கை எங்கேயுமே கிடையாது. உலகத்தில் எந்த ஒரு கடவுள் கொள்கை எடுத்துக்கொண்டாலும் சரி, அந்த கடவுளுக்கு என்ன செய்வார், கொஞ்ச நாளைக்கு இல்லாமல் இருந்து பிறப்பார், அப்புறம் போல பொண்டாட்டி கூட சந்தோஷமாக இருப்பார், அப்படிங்கிற மாதிரிலாம் என்ன பண்ண தோற்று போவார். பல மாதிரி வச்சிருப்பாங்க கடவுளை பற்றி உள்ள விஷயங்கள்லாம். ஆனால் இஸ்லாத்தினுடைய இறைவனை பற்றி எப்படி அறிமுகம் செய்துன்னு கேட்டால், குல்ல யோமின் ஹோஃபிஷான், எல்லா நாட்களிலும் அவனுக்கு அலுவல் இருக்கிறது. இறைவன் வந்து ஓய்வுக்கு தேவைப்பட்டவன் அல்ல, ரெஸ்ட் எடுக்க மாட்டான், பலவீனம் இல்லாதவன் அப்படிங்கிற அர்த்தம். அல்லாஹ்வுடைய இலக்கணத்தை சொல்லக்கூடிய ஒரு வசனம், நல்ல ஒரு வசனம்.